எல்லோருக்கும் வணக்கம் என் பேர் ரத்னராஜ் என் ஒய்ஃப் பேர் வந்து கௌசல்யா நான் திருநெல்வேலி ஐக்கரூனில் வந்து குழந்தை பிறகுக்காக கடந்த பத்தாம் என் ஒய்ஃப் வந்து அக்டிவ் பண்ணிடுவேன் இப்போ இங்கே என்ன நடந்தது அப்படின்னா குழந்தைய கொண்டு வந்து ஹஸ்பண்டை காமிக்கிறதுக்கு ஒயிட் செலவுனா எப்பண்டு அப்படிங்கிறவங்க வந்து வழுக்கட்டாயமாக ஐநூறுபா கொடுத்தா தான் நான் அவங்களுக்கு வந்து காமிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வயிறு வசூலில் ஈடுபடுத்தாங்க இது மட்டும் இல்லை கொண்டு போகிறவங்க நோயாளியாக தள்ளி கொண்டு போகிறவங்க ரேம்பாக்கு ஒரு பிளாக்கில் இருந்து இன்னொரு பிளாக்கு ரேம்பாக்கு இருக்குது அந்த ரேம்பாக்கு சென்டரில் நுப்பாட்டி இதுக்கு மேலே வரணும்னா எங்களுக்கு அறநூறுவா கொடுங்க அப்படின்ட்டு வலுக்கட்டாயமாக அறநூறுவா வசூலில் ஈடுபடுத்தாங்க இது எனக்கு மட்டும் இல்லை இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஆள்டையும் கேட்டு பார்த்தா கேட்டு பார்த்தேன் நான் ஒவ்வொரு ஆட்டையும் ஆயிரம் ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறு தொள்ளாயிரம் இப்படி வாங்கிட்டு இருக்காங்க இப்போ ஒரு பிரசவம் ஒரு நாளைக்கு பத்துலேருந்து இருபது பிரசவம் நடக்குது இருபது பிரசவம் நடக்க அப்போது ஒரு நாளைக்கு அவங்களுடைய வசூல் என்ன அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ பணம் வாங்குகிறாங்க இதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்குமா எடுக்காது இந்த அதிகாரிகள் பதில் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்க இதுக்கு தயவுசெய்து இதுக்கு என்ன நீங்கள் விடிவு காணுங்க இது என்னுடைய முக்கியமான வேண்டுகோள் வணக்கம்